இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஈஸியாக உடனடியாக தக்காளி சாதம் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், வேலையும் ரொம்ப கம்மி, ஈஸியாக செய்ய போகிறோம். எல்லாத்தையும் குக்கரில் போட்டு தான் ஒன்றா செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது. இது வந்து நம்மளுக்கு இதுக்கு பொருள்கள் வந்து நிறைய சேர்க்க போகிறதும் கிடையாது. மசாலா பொருள்கள் நம்ம பிரியாணிக்கு போடுற மாதிரி கரம் மசாலா, அந்த மசாலா, இந்த மசாலா எதுவுமே போட போகிறது கிடையாது. வெறும் தக்காளி, பூண்டு, ஒரு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். இதையும் நல்லா தட்டி போட போகிறோம். ஒரு வெங்காயம் நைஸாக நறுக்கி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய், இவ்வளோ தான் இதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு மஞ்சள் பெருங்காயத்தூள் இந்த மாதிரி உள்ளது மட்டும்தான் இனி போட போகிறோம். தாளிக்கிறது போட போகிறோம். மற்றபடி இதுக்கு மசாலா ஐட்டங்கள்லாம் போட்டு செய்ய போகிறதில்ல. அந்த மாதிரி செய்கிறப்ப இந்த தக்காளி சாதம் ரொம்ப நல்லாயிருக்கும். குக்கர்லேயே செய்ய போகிறோம். 5 நிமிஷத்தில் முடிஞ்சிடும். இதை எடுத்து வச்சிட்டோம்னா 5 நிமிஷத்தில் குக்கரில் செஞ்சு முடிச்சிடலாம். இது அரிசி பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் சாப்பிட்ற பொன்னி அரிசி தான் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் எடுத்து கழுவிட்டு அதை ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு டம்ளருக்கு 2.75 தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம தக்காளியை வந்து இன்றைக்கி அரைச்சி ஊற்றி தான் நான் செய்ய போகிறேன். ஏன்னா அரைச்சி ஊற்றி செய்கிறப்ப பிள்ளைங்களுக்கெலாம் அந்த தோல்லாம் வந்து இல்லாமல் இருக்கும், சாப்பிட அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இதை அப்படியே போட்டு செஞ்சோம்னா தோல் இதெல்லாம் வந்து சின்ன சின்னதாக இருக்கும், பசங்க வந்து கஷ்டப்படுவாங்க. அதனால் இன்றைக்கி நான் இதை அரைச்சி ஊற்றி செய்ய போகிறேன். அதனால தான் இதை 2.75 மட்டும் தண்ணி எடுத்துருக்கேன். இப்போ இதெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிடலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இதை தாளிச்சு விடுவோம். தாளிச்சு விட்டு அதுக்கப்புறம் இதை அரைக்க போவோம். ஈஸியாக வேலை முடியும். இப்போ குக்கர் வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றிக்கிறேன். அவங்கவுங்க அரிசி லெவல் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எண்ணெய் ஊற்றிக்கிங்க. இது பாருங்கள், நான் வெறும் சோம்பு மட்டும்தான் தாளிக்கிறேன், வேறு எதுவுமே தாளிக்கலை. பட்டை ஜாமான்லாம் தாளிக்கலை. ஏன்னா பட்டை ஜாமான் இதெல்லாம் தாளித்தோம்னா பிரியாணி டேஸ்ட் வர்ற மாதிரி ஆயிரும், தக்காளி சாத டேஸ்ட்டுக்கு வராது. அதனால் வெறும் சோம்பு மட்டும் தாளிக்கிறேன். அது பொரியட்டும். நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இந்த வெங்காயத்தை இதில் போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து ரொம்ப பிரியாணிக்கு வர்ற மாதிரி இந்த கோல்டன் கலர் வரணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. கண்ணாடி பதத்துக்கு வெந்து வந்துருச்சுனாலே போதும். இதை வதக்கி விட்டுக்கலாம். இதில் நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடவே போகிறது கிடையாது. வெறும் தக்காளி சாதமாக இன்றைக்கி செய்ய போகிறேன். அதனால் பூண்டை நல்லா தட்டிட்டு தான் போட போகிறேன். நான் பூண்டு ஒரு பூண்டு ஃபுல்லாக எடுத்து வச்சுருக்கேன். இதில் கருவேப்பிலையை போட்டுக்கிறேன், பச்சை மிளகாவை போட்டுக்கிறேன். இப்போ இது வதங்கிறதுக்குள்ளார நம்ம தக்காளியை அரைச்சிடலாம். இப்போ இதில் இந்த ஒரு பூண்டையும் போட்டு நல்லா தட்டி எடுத்துக்க போகிறேன். நல்லா நைய தட்டி எடுத்துக்கோங்க.
பாருங்கள், நல்லா நைய தட்டிட்டேன். இப்போ இதை எடுத்து அதில் போட்டுக்கலாம். இந்த எண்ணெயில் போட்டுக்கலாம். இந்த பூண்டு வாசம் எண்ணெயில் போட்டோன்னா ஒரு நல்ல மணம் வரும். அது இதையும் நல்லா இதில் வதக்கி விடலாம். சிம்மிலேயே வச்சுக்கோங்க. நல்ல வாசம், பூண்டோட வாசம் ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ இந்த தக்காளியை அரைச்சிட்டு வந்துடலாம். உங்களுக்கு அரைக்காமல் அப்படியே போட்டு செய்யணும்னு நினச்சிங்கனாலும் இதில் நீங்கள் அப்படியே போட்டு நல்லா மசிகிற அளவுக்கு பண்ணிக்கோங்க. நான் வந்து ஏன்னா சின்ன பிள்ளைங்கள்லாம் சாப்பிட்றப்ப அந்த தோல் இருந்ததுன்னா அவங்க பொறுக்குவாங்களேங்கிறதுக்காக தான் நான் அரைச்சிட்டு செய்ய போகிறேன். நீங்கள் அப்படியே போட்டு செய்கிறதுனாலும் செய்யலாம். அதனால் ஒரு இதுவும் தப்பு கிடையாது. பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு. இப்போ இதையும் எடுத்து அந்த வெங்காயத்தில் ஊற்றிக்கலாம். இதையும் இதில் ஊற்றிக்கிறேன். இப்போ இதை நல்லா இந்த எண்ணெயில் வதக்கி விட்டுடலாம். இதில் இப்போ கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். நான் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன். இது ரெண்டையும் நல்லா இதில் கலக்கி விட்டு இந்த தக்காளி பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இதில் பாருங்கள், ஒரு 1/4 ஸ்பூனுக்கு மட்டும் வரமிளகாத்தூள் போடுறேன். நிறைய போடலை, நான் ஒரு 1/4 ஸ்பூன் மட்டும் போட்டிருக்கேன். இப்போ இது நல்லா இந்த பச்சை வாசனை போய் இந்த தக்காளி வதங்கி வரட்டும். பாருங்கள், நல்லா வதங்கி வருது. கலர் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பாருங்கள், நல்லா சுருளை வதங்கி வந்துருச்சு. இப்போ தண்ணியை எடுத்து நம்ம ஊற்றிக்கலாம். அளவு கரெக்டான அளவு எடுத்து வச்சுருந்த தண்ணியை அப்படியே இதில் ஊற்றிட்டேன். இது ஒரு கொதி வந்தோன்னே அந்த அரிசியை போட்டு நம்ம மூடி வச்சிட வேண்டியதான். கொதி வரட்டும். இதுக்கு இன்னும் உப்பு போடலை. தேவையான அளவு உப்பு சாதத்துக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்து ஒன்றா போட்டுடலாம். நல்லா கொதி வரட்டும். தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ எடுத்து வச்சுருக்க அரிசி எல்லாத்தையும் இதில் போட்டுக்கிறேன். இப்போ அரிசி போட்டாச்சு. தண்ணி கொதி வர ஆரம்பிக்குது. ஒரு கொதி வந்தோடனே நான் அப்படியே மூடி போட்டுருவேன். நீங்கள் வந்து பாஸ்மதி அரிசி மாதிரி இதெல்லாம் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தம் போடுற அளவுக்கு வர வச்சு நீங்கள் மூடி போடுறதுனால மூடலாம். ஆனால் நான் இப்போ இந்த தண்ணி கொதி வந்தோடனே மூடி போட்டுருவேன். மூடி போட்டு என்னோடய குக்கருக்கு நான் 2 விசில் மட்டும் வைப்பேன். உங்களோட குக்கர் என்ன டைப்புன்னு பார்த்தா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் விசில் விட்டுங்க. கொதி வர ஆரம்பிச்சிருச்சு, மூடி போட்டுக்கலாம். தண்ணி நல்லா கொதி வந்தோடனே டக்குன்னு எடுத்து மூடி போட்டுற வேண்டியதான். அவ்வளோதான், இதில் வேறு ஒன்றுமே இல்லை. இப்போ மூடி எடுத்து போட்டுக்கலாம். இப்போ ஸ்டீம் ஃபுல்லாக போயிருச்சு. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், சூப்பராக தக்காளி சாதம் வந்திருக்கு. கலரே ரொம்ப சூப்பராக இருக்குது. பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. நல்லா உதிரி உதிரியாக நான் சொன்ன அளவுக்கே தண்ணி வச்சு, உங்களோட அரிசி எந்த அளவுன்னு பார்த்துக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி வச்சுக்கோங்க. வச்சிங்கன்னா நல்லா சூப்பராக வந்திருக்கு தக்காளி சாதம். அவ்வளோதான், சூப்பரான தக்காளி சாதம் 5 நிமிஷத்தில் நம்ம ரெடி பண்ணி முடிச்சிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனை தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். Thank you.